முதன்முதலாய் அம்மாவுக்கு ஆயிரந்தான் கவி சொன்ன, அழகழகா பொய் சொன்ன, பெத்தவளே ஒம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சி ஒங்கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயித்துல நீ சுமந்ததில்ல, வயித்துல நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சி. கண்ணுக்காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்ன நினைச்சிருப்ப? கத்தி எடுப்பவனோ களவான பிறந்தவனோ தரணி ஆள வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ? இந்த விவரங்க ஏதொன்னும் அறியாம நெஞ்சூட்டி வளர்த்த உன்னை நினைச்சா அழுக வரும். கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சி குருமிளகா ரெண்டு வச்சி சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சி நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொழ கொழன்னு வழிக்கையில அம்மி மணக்கும், அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். வறுமையில நாம பட்ட வலி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசமுள்ள வேலையில காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையில பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே 5-6 வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம், கண்ணீரு, பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிருச்சே. வைகையில ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கேது ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா?
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.